பேரன் இவரு.
கொள்ளு பேரன். கொள்ளு பேரன்.
வாயில உள்ளதை கீழே துப்பிட்டா பாரு. அதையும் சவச்சுக்கிட்டே வரீங்க.
வாயில வச்சுட்டே அறியலாம்.
அப்படி உள்ள போயிருங்க. அரசுங்க. அரசுங்க.
மேலே இருங்க.
அரசுங்க.
மேலே இருங்க.
போடுங்க, போடுங்க.
போடுங்க. ஏன்னா, இங்கே வ உ சி முன்னாடி வச்சு அப்படி பேசாதீங்கண்ணே.
அப்படியா?
ஆ, சும்மா போடுங்க.
ஓடவே இல்லை. அது அப்படியே இருக்குது.
அப்படியே படம் தெரியுது.
நீ மேலே ஏறினா எனக்கு ஒன்றும் தெரியாது. போ. அண்ணா, இங்க பாருங்க.
அப்படியே இருங்க.
ஐயா வ உ சி ஐயா புகழ்! ஐயா வ உ சி ஐயா புகழ்! வ உ சி ஐயா புகழ்! வ உ சி ஐயா புகழ்! சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வ உ சி ஐயா புகழ்! செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சி ஐயா புகழ்! செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சி ஐயா புகழ்! ஐயா வ உ சி ஐயா புகழ்!